கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒளியாயிருக்கிறவரை குறித்து பார்ப்போமா? யோவான் 8:12 இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆம், இயேசுவாகிய ஜீவ ஒளியை பின்பற்றுகிறவர்கள் பாவ இருளில் நடவாமல் ஒளியின் வழியிலே அவர்கள் நடக்கிறவர்களாக காணப்படுவார்கள். வழி என்றால் எது? அது ஜீவ வழி. வழி என்றால் எது? அது ஜீவ வழி. வழிகாட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. வழிகாட்டிட வந்தவர் யார்? அவர் இயேசு. வழியும் அவர், ஒளியும் அவர், ஜீவ நதியும் அவரே. சத்தியம் அவர், நித்தியம் அவர், ஜீவ அப்பமும் அவரே. வழியும் அவர், ஒளியும் அவர், ஜீவ நதியும் அவரே. சத்தியம் அவர், நித்தியம் அவர், ஜீவ அப்பமும் அவரே. அவரேசு, அவரேசு. ஒளி என்றால் எது? அது ஜீவ ஒளி. ஒளி என்றால் எது? அது ஜீவ ஒளி. ஒளி காட்டிடும் உத்தமர் யார்? அவரேசு. ஒளி காட்டிடும் உத்தமர் யார்? அவரேசு, அவரேசு, அவரேசு. ஆம், வழியாக ஒளியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். ஆம், ஒளியாகி அவர் இருக்கும் இடத்தில் இருள் காணப்படுவது கிடையாது. சங்கீதம் 119:105 சொல்கிறது, அவருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று. ஆம், அவரும் ஒளியாயிருக்கிறார், அவருடைய வார்த்தைகளும் ஒளியாயிருக்கிறது. அவர் நம்முடைய உள்ளத்திலே பிரவேசிப்பாராயினால் நம்முடைய வாழ்க்கையும் ஒளி வீசி பிரகாசமுள்ளதாக காணப்படும். ஆம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் ஆண்டவர் சிருஷ்டி கர்த்தாவாக அங்கு வீற்றிருந்து முதலாவதாக வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்கினார். அது நல்லது என்றும் கண்டார். அந்த வெளிச்சத்தை உண்டாக்கிய பிற்பாடு அவர் ஒவ்வொன்றாக சிருஷ்டித்தார். ஆம், கண்ணானது சரீரத்தின் விளக்காக காணப்பட்டு நமக்கு வெளிச்சத்தை காண்பித்து மற்ற பொருள்களை பார்க்க உதவுகிறது. அதுபோல ஆண்டவர் படைத்த வெளிச்சத்துல நம்முடைய கண் உலகத்தில் உள்ள ஒவ்வொன்றையும் பார்த்து ரசித்து காணப்பட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் அவர் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் ஒளியாய் மனுஷனுக்குள் இருந்தது, இந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஜீவ ஒளியாக காணப்பட்டார். ஆம், ஒளியாயிருக்கிற அவர் மனுஷனுக்குள் ஜீவனாகி ஜீவனுக்குள்ளும் அவர் ஒளியாக காணப்பட்டு பிரகாசிக்கிற தேவனாக காணப்படுகிறார். யோவான் 1:5 தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய தேவனிடத்துல ஒரு சிறிய பாவத்தை கூட நாம் கண்டுபிடிக்க முடியாது.
18:19 சொல்கிறது, தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று. ஆம், நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவரில் ஒரு சிறிய பாவ இருளையும் காண முடியாதவராக காணப்பட்டார். இவ்வுலகில் வாழும் பொழுது அவர் எந்த ஒரு பாவ இருளும் இல்லாதவராக காணப்பட்டார். நமக்காக அவர் வானத்திலிருந்து ஒளியாக கன்னிமரியாளின் வயிற்றில் அவதரித்து கருவாகி மனுஷகுமாரனாக பிறந்தார். மாத்திரமல்ல, பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் சிலுவையிலே அறையுண்டவராக மரித்து மூன்றாம் நாளில் ஜீவனோடு எழுந்து ஜீவ ஒளியாக பிரகாசித்து இன்றும் நம்மிடையே அவர் ஒளியாக காணப்படுகிறவராக இருக்கிறார். ஆம், அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது நாமும் பாவ இருளாகிய சாபம், பயம், புறங்கூறுதல், பொறாமை, அக்கிரமம், விபச்சாரம், வேசித்தனம், பில்லி சூனியம், கடன் பாரச்சுமை, இப்படிப்பட்ட எந்த ஒரு பாவ இருளும் நம்மிடையே காணப்படாமல் நாமும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்படியே ஆண்டவர் நம்மை நடத்தவும் செய்கிறார். 1 யோவான் 2:9-10 நான் ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லி தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். சகோதரனில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலைத்திருக்கிறான் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. கண்கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத இறைவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அதனால் நாம் இருளில் நடவாத பிள்ளைகளாக, நாம் அன்புள்ளவர்களாக காணப்பட்டால் இருளில் நடக்கிற பிள்ளைகளாக அல்ல, வெளிச்சத்தை வீசுகிற பிரகாசிக்கிற பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை நடத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆம், உலகத்திலே வந்த அந்த ஒளி மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளியாக காணப்படுவதால் மெய்யான ஒளியாகி அந்த ஜீவ ஒளியை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி வீசும் பிள்ளைகளாக வாழ்வோம். ஆம், லூக்கா 2:30 சிமியோன் தன் கரங்களில் இயேசு பாலனை ஏந்தி கொண்டவராக இவர் புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி என்று சொல்லுகிறார். ஆம், அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர் பிரகாசிக்கிற ஒளியாக காணப்படுகிறார். ஆம், அந்த மெய்யான ஒளியை நாம் பற்றி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிப்போம். பேரொளியை கண்ட ஒரு மனிதனை குறித்து உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1889ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பஞ்சாப் மாநிலத்திலே லூதியானா மாவட்டத்தில் ஒரு சீக்கிய குடும்பத்தில் சுந்தர் சிங் பிறந்தார். அவருடைய தாயார் சீக்கிய மதத்துல மிகவும் தீவிரமாக காணப்பட்டார். சீக்கிய மதத்துல உள்ள அத்தனை வேத நூல்களையும் அவர் கற்று தேர்ந்தவராக தன்னுடைய மகனும் அந்த சீக்கிய மதத்துல ஒரு புகழ்பெற்றவனாக எல்லா மத நூல்களையும் கற்றுக்கொண்டவனாக ஒரு சாதுவாக வர வேண்டும் என்று விரும்பினார். மாத்திரமல்ல, சுந்தர் சிங்கை ஒரு காட்டில் வாழும் துறவியிடம் அழைத்து சென்று அவர் மூலமாக இவருக்கு மத நூல்களை அறிவுரைகளை கேட்கவும் செய்து போதனைகளை பெற்றுக்கொண்டவராக இவர் காணப்பட்டார். இவர் சிறுவராக இருக்கும்போது மிஷன் பள்ளிக்கூடத்துல படித்தார். சமயம் அங்கு ஆண்டவருடைய வார்த்தையை இவரை வாசிக்க சொன்னார்கள். அவர் உடனே அந்த பக்கத்தையே அப்படியே கழித்து கசக்கி தூர எறிந்தார். இதை கேள்விப்பட்டவுடன் இயேசுவை நேசிக்காத மாணவர்கள் இவரை தங்களுக்கு ஒரு மாணவர் தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கினார்கள். இது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிந்த மாத்திரத்தில் இவரை இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து எடுத்து இவரை அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்தனர். சிறிது காலம் கழித்து இவருடைய இஸ்லாமிய நண்பர் மரித்து போனார். அப்பொழுது இவருக்கு மிகவும் மனங்கசந்து அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக குர்ஆன் வாசிக்க ஆரம்பித்தார். இவருக்கு 14 வயது இருக்கும் பொழுது அவருடைய தாயார் மரித்து போனார். இவர் பயங்கர கோபமுற்றவராக மனநிலை பாதித்தவராக காணப்பட்டதனால் இவருடைய இருதயத்திலே சந்தோஷமோ சமாதானமோ காணப்படவில்லை. இவர் எப்படியாவது ஆண்டவர் என்கிறவர் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் நம்முடைய உள்ளத்துல சமாதானம் இருக்குமே என்று ஒரு நாள் அதிகாலையில 3 மணிக்கு எழுந்து குளித்து துணிமணிகளை உடுத்தி கொண்டவராக, இப்பொழுது கடவுள் என்று ஒருவர் இருப்பாராயானால் அவர் என் கண் முன்னால் தோன்ற வேண்டும், இல்லையால் என் வீட்டுக்கு அருகாமையில் வருகிற ட்ரெயினுக்கு முன்பாக நான் ஓடி பாய்ந்து இறந்து போவேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அந்த நேரத்துல அவருடைய அறையிலே ஒரு பேரொளி வீசி கைகளிலே ஆணி பாய்ந்தவராக அவருக்கு முன்பாக காட்சியளித்து, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் சுந்தர் என்று கேட்கிறார். இந்த வார்த்தையை அவர் கேட்ட மாத்திரத்துல, அந்த ஒளியை பார்த்த மாத்திரத்துல, தேவனுடைய சாயலை அவர் பார்த்த மாத்திரத்துல, ஆண்டவர் தான் மெய்யான கிறிஸ்து என்று தன் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டவராக அவர் காணப்பட்டபடியால் அவருடைய இருதயத்திலே சந்தோஷமும் சமாதானமும் மிகுந்து காணப்பட்டது. அவர் வேதத்தை கற்க ஆரம்பித்தார். தன்னுடைய தகப்பனாரிடத்தில் ஓடி சென்று, அப்பா, நான் இயேசுவை கண்டேன், அவருடைய மார்க்கத்தை நான் பின்பற்ற விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய தகப்பனார், நம்முடைய தாயாருக்கு நீ துரோகம் பண்ணுகிறாய், நம் தாயார் நம்மை வழிநடத்தின அந்த சீக்கிய மதத்தின்படியே நீ வாழ வேண்டும் என்று அவரை வற்புறுத்துகின்றனர். ஆனால் சுந்தர் சிங் அதை ஏற்றுக்கொள்ளாதவராக காணப்படுகிறார். அவருடைய தாய்மாமா வீட்டுக்கு அனுப்புகின்றனர். அவருடைய தாய்மாமா செல்வ பெருக்கிலே வாழ்ந்தவராக இருந்தபடியால் அவருடைய வீட்டில் உள்ள பணக்குவியல், பொற்குவியல், வைர குவியல், முத்து குவியல் எல்லாவற்றையும் காண்பித்து, நீ இயேசுவை மறுதலித்து விட்டால் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் பணத்தின் மீதோ பொன்னின் மீதோ ஆசை கொள்ளாது நான் என் தேவன் என் இயேசுவை மறுதலிக்கவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். உடனே அவங்க மாமா அவங்களுடைய தகப்பனார் வீட்டில் கொண்டு வந்து விட்டுறாங்க. அவங்க தகப்பனார் எவ்வளவோ சொல்றாங்க. பிறகு இவரை என்ன செய்றாங்க, நீ வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு பத்தி விட்டுறாங்க. உடனே இவர் என்ன செய்கிறாரு, ஒரு மரத்தடியில போய் படுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு உணவு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதை கேள்விப்பட்ட அவங்க அப்பா திரும்பவுமாக தன்னுடைய மகனை தன்னுடைய வீட்டில் தன்னுடைய வேலைக்காரர்கள் தீண்டத்தகாத அவரை என்ன செய்கிறாங்க, அமர வைக்கிறாங்க. அங்கேயே அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. கடைசியில் நீ எப்படியாவது அவரை மறுதளிக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. அவர் கேட்கவே இல்லை. சாப்பாட்டில் விஷம் கலந்து அவருக்கு கொடுத்து அவரை என்ன செய்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. உடனே இவர் ஒரு புதிய ஏற்பாடாக கையில் ஏந்தியவராக காலில் செருப்பு கூட போடாமல் ரயிலில் பயணம் செய்கிறார். இவர் விஷ அருந்தி உணவை உட்கொண்டபடியால் சிறிது நேரத்தில் அவர் என்ன செய்கிறார், மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார். சக பயணிகள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்கின்றனர். மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டரே சொல்றாரு, அபாயகட்டமான நிலையில இருந்தும் இவர் என்ன செய்றார், கடவுள் கிருபையால பிழைத்தார் என்று சொல்லி அவரை குறித்து சாட்சி பகர்கிறார். ஆம், சாது சுந்தர் சிங் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு எப்படியாவது ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு சாதுவாக அவர் காலில் செருப்பணியாதவர்களாக புதிய ஏற்பாடை எடுத்துக்கொண்டு தான் பார்க்கிற ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவருடைய அன்பை கூறிக்கொண்டே காணப்பட்டார். மாத்திரமல்ல, அவருக்கு திபெத்துக்கு போக மிகவும் ஆசை. அதனால திபெத்து பகுதிக்கு சென்று அவர் திபெத்தில் உள்ள மக்களுக்கு அவர் அறிவித்தார்.
இமயமலைக்கு சென்று ரிஷிகளுக்கு ஆண்டவருடைய அன்பை பகிர்ந்து கொண்டார். பிற்பாடு இது நிமித்தமாக அவர் பல பாடுகள் அனுபவித்தார். இவ்வாறாக ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொண்ட அவர், ஆண்டவருடைய பேரொளியை கண்ட அவர், ஆண்டவரை மறுதலியாதவனம் ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு சாதுவாக அவர் காணப்பட்டார். நாமும் கூட நம்முடைய ஆண்டவருடைய பேரொளியை பெற்றுக்கொண்டவர்களாக அவருடைய வேதத்தை வாசித்து அவருடைய ஜெபத்தின் மூலமாக பேசி அவருடைய ஒளியிலே நாம் நடப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கிற ஒளியாக காணப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. ஆம் தகப்பனே, சாது சுந்தர் சிங்க்கு ஒரு பேரொளியாய் நீ காணப்பட்டீரப்பா. எங்களுக்கும் எங்களுடைய வாழ்விலே நீ பேரொளியாக வீச வேண்டும் என்று கெஞ்சுகிறோம்ப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் வழி நடத்தும்ப்பா. விசேஷமாக இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். எங்கள் ஒவ்வொருவரையும் உடைய வழியிலே நடத்தும். பாவை இருள் எங்களை அண்டிக்கொள்ளாதவனே எங்களை சூழ வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.